Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு சட்னி இல்லாட்டினா துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வாழைப்பூ வாங்கினோம் அப்படின்னா அதில் பொரியல் செய்வோம், இல்லைன்னா வடை செய்வோம். அதனால அதை சுத்தம் பண்ணுறதுக்குமே ரொம்ப லேட் ஆகும். இன்னைக்கு வாழைப்பூ வச்சு ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவில் நல்லா திக்காக குச்சி போல் இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கவர் போல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கை நிறச்ச எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. வேர்க்கடலை போடும்போது வாழைப்பூ சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 1/4 டீஸ்பூன் விட குறைவாக ஜீரகம். ஜீரகம் ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணணும். மிதமான சூட்டில் வச்சே இதை மூணுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகணும். அதே சமயத்தில் வேர்க்கடலையும் நல்லா மொறுமொறுப்பாக ஆகணும். முக்கால்வாசி இது மூணுமே நல்லா வறுப்பட்ட உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா, நான் ஒரு 10 வரமிளகா போட்டிருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா. இது நல்ல ஒரு வாசனை ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூட 10 பல்லு பூண்டு, ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடுசாக நறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதையுமே எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்பப்போ நான் நல்லா கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா இது போல் வதக்கி எடுத்திருக்கேன். இதில் எடுத்து வச்சிருந்த வாழைப்பூவும் போட்டு நல்லா கலந்துட்டரலாம். வாழைப்பூ நல்லா எண்ணெயிலேயே வெந்து நல்லா சுருண்டு வரணும். அப்போதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது போல் வாழைப்பூவை கலந்துட்டுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், இது ரெண்டுத்தையுமே போட்டுட்டு வாழைப்பூவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுறணும். வாழைப்பூவை நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். இது நல்லாவே வெந்து சுருண்டு வரட்டும். நான் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுருப்பேன். இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் திரும்பவும் இதை நல்லா கலந்துட்டுக்கணும்.
இதில் நான் 4 நார்மல் சைஸ் தக்காளி 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி. இந்த சட்னி பொறுத்த வரைக்கும் தக்காளி ஜாஸ்தியாக இருக்கணும், புளி கம்மியாக போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்துட்டு வரணும். தக்காளியை நல்லா இது போல் கலந்துட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். தக்காளியோட தோல் எல்லாமும் நல்லா சாஃப்டாகி நல்லா வெந்து வரணும். இதை நல்லா இது போல் கலந்துட்டுட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே தக்காளியும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வரும். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுடலாம். கடைசியாக நான் ஒரு பெரிய துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். தேங்காவை நல்லா இது போல் கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே தேங்காய் நல்லாவே வதங்கி வந்துடும். அப்படியே சட்னியுமே ஆறிடும். ஆறின பிறகு சட்னியை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் தண்ணியாட்டம் அரைக்க போகிறதில்ல, கொஞ்சம் துவையலோட மாதிரி தான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. ஏற்கனவே தக்காளியும் போட்டிருக்கறனால நல்லாவே அரைச்சி வரும். அதனால தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். இது போல் துவையல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் தாளித்து ஊற்றிடுவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஊற்றி, தேங்காய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 வரமிளகாவை 2ஆக கிள்ளி போட்டுட்டு கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஒரு முறை தாளித்து எடுத்து சட்னியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப அட்டகாசமான வாழைப்பூ சட்னி ரெடி ஆயிடும். நீங்களும் வாழைப்பூ வச்சு எப்பவுமே வடை இல்லை பொரியல் தான் செய்தீங்க அப்படின்னா இது போல் சட்னி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வாழைப்பூ சட்னியை இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நான் சொன்ன அதே இன்க்ரீடியன்ட்ஸ் அதே அளவு வச்சு செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.